அது ஒரு ரேஞ்சு. இது வந்து அது வந்து நைன் எயிட்டி ஃபைவ் கொடுத்துருந்தேன். அது வந்து thousand seven hundred thousand eight hundred உள்ளது. உங்களுக்கு நம்ம லேங்கால ஆஃபர் எப்பவுமே கொடுத்து கொடுக்குறோம். அப்புறம் இனி அடுத்தடுத்த ரேஞ்சில் எவ்வளவு கிராண்டா வரும் நீங்களே பாத்துக்கோங்க. அவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்.
வாவ்,
வாவ், மறந்துருச்சு. அப்பப்ப அந்த வாவ் மறந்துடுச்சு.
சூப்பர்ண்ணா.
நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா?
அதுதான் சொல்றேன் பாருங்க, இந்த லேங்கா விலையை உடைக்கணும்.
அண்ணா நீங்க டூ தௌசண்ட் அப்படி சொன்னீங்களா?
ஆயிரத்தி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு, அவ்வளவுதான். இதோட base full full mirror work, full mirror with zardozi stone work, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அண்ணா ஃபுல்லாவே mirror.
இது வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு ரூபா விற்கிறது.
இதோட ரேட்டு
இப்போ நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச். சாம்பிள் ஒவ்வொன்றா தான் காமிச்சிட்டு இருக்க முடியுது.
ஆனியன் பிங்க். ஆனா வீடியோ வீடியோ காலோ இல்லாட்டி வாட்ஸ்அப்ல வந்தாலும் கால்.
இங்க பாருங்க, ஆனியன் பிங்க் எல்லாமே பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம்.
பா டிசைன் பாருங்க.
ஏபே டிசைன் எல்லாம் இருநூத்தி சில்லற, ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்ல அழகான விலையை விடுங்க. நான் என்ன சொல்ல, விலையை விட்டுருங்க.
ஆ
இந்த மாதிரி ஒரு அழகான செலெக்ஷனா நீங்க லேங்க எந்த அடிபொலி கலெக்ஷன்னா நம்ம தான் அந்த அடிபொலி.
அடிபொலி,
குறைஞ்சது பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய் வரும்.
தங்கம் மாதிரி ஜொலிக்குதுண்ணா.
ஆஹ் பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ஃபுல்லா ஸ்டோன் இருக்குல்ல, ஃபுல்லாமே எங்கேயும் போயிடாதீங்க.
ஆ ஓகேங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நீங்க எடுக்கணும் அப்படின்னா நேரா நீங்க மேனுபேக்சர் இடத்துக்கு தான் போகணும்.
மேனுஃபேக்சர்.
கல்கத்தா நான் போய் கல்கத்தாலேயே போய் வாங்கிட்டு வந்தேன். எங்க மேனுபேக்சர் இடத்துலயே நாங்க போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ இந்த ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா அந்த நயகரா ஃபால்ஸ் இருக்குல்லண்ணா, அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி இருக்கு, அதே மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. நம்ம ரேட் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
செமையா இருக்கு. ஓகேண்ணா, சூப்பர் அண்ணா.
சூப்பரான ஏஞ்சல். இந்த ஏஞ்சல் வந்து யாரும் பாத்துருக்க மாட்டாங்க.
ஆ
அழகான ஒரு ஏஞ்சல். ஆயிரம், நாலாயிரம், மூணாயிரம், ரெண்டாயிரத்தை கொண்டு வாங்க. உங்களுக்கு அழகா ரிசப்ஷனை நானே ரெடி பண்ணி கையில கொடுத்தேன்.
பொண்ணுக்கு தரேன்.
பக்கத்துல தோழிகள், அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு கட்டிட்டு நிக்கிறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும்.
ஆ
ரொம்பவே கியூட்டான ஒரு கட் ஒர்க் பார்டரோட குவாலிட்டி செம சூப்பரான
ஓகே. வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம லக்கி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம்.
லக்கி சில்க் தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாரீஸ் எப்பவுமே நம்ம ஒரு கிங்கு தான், எப்பவுமே ஃபுல்லா கலெக்ஷன் வச்சிருப்போம். அதே போல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லேங்கா கொஞ்சம் ஷாப் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்கன்னா, அவங்களுக்காகவே இப்போ வந்து லேங்கா புதுசாவே நியூ ஷாப்பே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நியூ ஷாப்.
அது உங்களுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெயின் வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் கஸ்டமருக்காக தான் மெயினாக அதை ஓப்பன் பண்ணது. ஏன்னா லேங்கான்னு எடுத்துட்டாலே நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாலே, வெட்டிங் கலெக்ஷன் வச்சாலே எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலதான் ரிசப்ஷனுக்கு லேங்காக்கு போறதுக்கு பாக்குறதுக்கு அதுதான் தோணுது. ஏன்னா அது கம்மியில வந்து அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்காது. ஏன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம், பன்னெண்டாயிரம், பதினஞ்சாயிரம் அதெல்லாம் நம்ம அடிச்சு உடைக்கணும் ஒரே நோக்கத்துல தான் இப்போ லேங்கா ஷோரூம் நம்ம ஓப்பன் பண்ணது.
ஓகேண்ணா.
ஆமா, நம்மள்ட்ட வந்து லேங்கா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நைன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட நீங்க ஒரு two thousand, three thousand, four தௌசண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு சூப்பரா வேர் பண்ணிடலாம்.
வெளியில பத்தாயிரம் கொடுத்து வாங்குறதெல்லாமே இங்க கம்மியா வாங்கிக்கலாம்.
ஆஹ் கம்மியா வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையவே கொண்டு வந்திருக்கோம். அதனாலதான் சொல்றேன் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோ வந்து ஆஹ் டெய்லி வேர்க்கு அந்த மாதிரி ஆயிப்போச்சு, அந்த நிலைமை ஆயிடுச்சு இப்போ உள்ள நிலைமை.
ஆயிரம் ரூபாங்கிறது டெய்லி வேர்க்கே வாங்குறது.
இப்போ நான் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்ப பாத்துட்டு இருக்கிற காமிக்க போறது.
ம்
கட் பண்ணிக்கோ. இப்போ நீங்க டெய்லி வேற ட்ரெஸ் இருக்கு பாத்தீங்களா, அதே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்ல வந்துருச்சு. அதுலயே நீங்க வந்து இப்ப பார்ட்டி வேற வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்க வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்பதான் நான் போடுற டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். லேங்கானா இவ்வளவுதான் ரேட்டா, ஏன் இவ்வளவு நாள் இவ்வளவு விலைக்கு வித்துட்டு இருந்தாங்க, நம்மளும் ஏமாந்து வாழ்ந்துட்டு வாங்கிட்டு இருந்தோமே அப்படின்னு நினைச்சு கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக தான் மெயினா நான் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பார்க்க சொல்றேன். ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட் தெரியாது, அப்புறம் டிசைன்ஸ் எல்லாம் நிறைய போயிடும். கண்டிப்பா இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ரேட் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரேட் தான் சொல்றேன். அந்த ரேட்டை பாருங்க, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு ரேட் சீப்பா கொண்டு வந்திருக்கேன். வாங்க பாத்துடலாம் ஒவ்வொரு கலெக்ஷன்லையும்
நான் கொடுக்கும்போது இந்த வீடியோ வந்து அதிகப்படியான நபருக்கு ஷேரும் ஆகும். வாங்க போலாம்.
கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ரேஞ்சு, அதாவது அது ஒரு ரேஞ்சு. இது வந்து அது வந்து நைன் எயிட்டி ஃபைவ் கொடுத்துருந்தேன். அது வந்து thousand seven hundred thousand eight hundred உள்ளது. உங்களுக்கு நம்ம லேங்கால ஆஃபர் எப்பவுமே கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து ரேட் வந்து பாத்தீங்கன்னா நைன் எயிட்டி ஃபைவ் கொடுத்துருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். அதாவது two thousand six hundred to three thousand அந்த ரேஞ்ச் வரும் மார்க்கெட் பிரைஸ். இங்க பாருங்க, நான் விரிச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்படிமா ரோஸ் புடி இப்படி இங்க பாருங்க, இப்ப பாருங்க அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கும் கலெக்ஷனு. இது ஆ வாவ் மறந்துருச்சு, அப்பப்ப அந்த வாவ் மறக்குது.
வாவ், சூப்பர்ண்ணா.
அருமையான ஒரு கலெக்ஷனு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
அவ்வளவுதானா
அவ்வளவுதான். அதுதான் சொல்றேன் பாருங்க, இந்த லேங்கா விலைய உடைக்கணும்.
அண்ணா? நீங்க டூ தௌசண்ட் அப்படி சொன்னீங்களா?
ஆஹ் வெறும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. பஜார்ல தான் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா வரும்.
ஓகே,
நம்ம ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதுல வந்து கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பிளவுஸ் ஒர்க்கை ஒன்று ஓப்பன் பண்ண முடியாது, டைம் இல்ல.
ஆ, இதுவே எவ்வளவு இருக்குன்னா பிளவுஸ் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
பிளவுஸ் ஒர்க்கும் நான் சொல்லிடுறேன் ஓப்பனா. ஆஹ் ஆமாங்க, பாத்துக்காங்க, நீங்களே பாத்துக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கும்.
ஓகேண்ணா.
அதனாலதான் சொல்றேன். இதுல உள்ள கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்ப டைம் இல்லாதனால காமிக்க முடியல. அதை பாருங்க, கிரீன் இருக்கு, ம் ஆஃப் சாரி மாதிரி சூப்பரா இருக்கும்.
இது ஹாஃப் சாரி மாதிரி. ஓகே, தச்சுக்கலாம்.
நீங்க வந்து ஃபுல்லா தைக்கிறா இருந்தாலும் தைச்சுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
உங்களோட செமியா வந்துரும்.
ஆமா ஆமா, அது பண்ணிக்கலாம்.
ஓகே, சூப்பரா இருக்குது பாருங்க.
இங்க பாருங்க, பவுச்சுங்க மாதிரி வருது. இந்தாம்மா, சின்ன பவுச்சு கீழே இருக்கு. ம் இப்ப பாருங்கம்மா, அடுத்தது காமிக்க போறேன்.
ஓகேண்ணா.
அது ரெண்டுமே நம்ம டார்க் கலர் பார்த்துட்டோம்.
ஆமாண்ணா,
இப்போ வந்து கலர் வந்து பாத்தீங்கன்னா லைட் கலர் ஒரு கலெக்ஷன் தான். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இதுவுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரேட் எவ்வளவு சொல்லுங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா நீங்க மார்க்கெட்ல வாங்கியிருப்பீங்க.
லைட் கலர்ல. ம்,
ஒரு நாலாயிரம் அப்படி வரும்பீங்க. அது புரியுமா? எப்படி ஒரு நாலாயிரம் வரும். ஏன்னா இது வந்து ஃபுல்லாமே இந்த ஒர்க், அந்த ஸ்டோன் ஒர்க் இருக்கும் வித் can கேனோட வரும். கீழே இருக்கு பாருங்க, டபுள் can கேனோட ஃபுல் எல்லாத்துலயும் can can double can can வரும்.
எல்லாத்துலயுமே can can இருக்கு.
அது மொத்தம் உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாமே அந்த ஏடி ஸ்டோனோட ஒரு ஏடி கல்லோட வந்திருக்கும். ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கோட உள்ளது. இது ரேட் சொல்றேன் பாருங்க, ஆஹ் மூவாயிரத்தி அவ்வளவுதான் வரும். மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு. நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு அவ்வளவுதான்.
ஆ
இதோட price.
அண்ணா, ஃபுல்லாவே mirror.
Full full mirror work, full mirror with zardozi stone work, ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபா வந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகேண்ணா.
ஆயிரத்தி எழுநூறுல இருக்கு, ஆயிரத்தி எட்நூறுல இருக்கு, ரெண்டாயிரத்துல இருக்கு. அந்த ரேஞ்ச் தான் இருக்கு, அதுக்கு மேல கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை இருக்குது. ஆனா இது இப்போ ஆஃபர்ல வந்திருக்கு உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அவ்வளவுதான்.
ஓகேண்ணா. கலர்ஸும் இருக்கு.
கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இது உள்ள அடுத்த டிசைன்ஸும் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
அது ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு வரும். ஆனா கொஞ்சம் தான் வேரியன்ட் இருக்கும், பெருசா டிஃபரன்ஸ் தெரியாது.
ஓகேங்கண்ணா.
அதை காமிச்சு நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ டோட்டலா அடுத்த டிசைனுக்கு போயிடலாம்.
ஓகேண்ணா.
கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். அடுத்த கலெக்ஷன்ஸ் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இங்க பாருங்க, புரியுமா?
இங்க பாருங்க எப்படி என்ன அழகான கலர் இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
அண்ணா எங்கன்னா வச்சிருந்தீங்க இதெல்லாம்?
ரேட் சொல்றேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு ரூபா விற்கிறது. இப்போ நம்ம ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச்.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். அதுதான் சொல்றேன் பாருங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வந்து யாருமே கொடுக்க முடியாது.
வா,
வெறும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது எல்லாமே சாம்பிள் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
பெரிய பெரிய ஷோரூம்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்.
ஆயிரம் நாலாயிரத்தி ஐநூறு வந்துரும். நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் சாதாரணமா போடுவாங்க.
ஓ
நம்ம வந்து வெறும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவு கிராண்டா கொடுக்குறோம் பாருங்க. மெயின் அதுதான் சொல்றேன், மிடில் கிளாஸ் கஸ்டமர், அதாவது ஹை கிளாஸ் கஸ்டமர் விட்டுருங்க, மிடில் கிளாஸ் கஸ்டமருக்கு வந்து உங்களுக்கு லேங்கா வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஷாப்புக்கு வாங்க, பார்த்து தாராளமா நீங்க புக் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளவு அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது இது பாருங்க, இது ஒரு ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஏடி ஸ்டோன்லயே கொஞ்சம் மிக்சிங் ஆன மாதிரி கொஞ்சம் நல்ல ஃபேன்சியா இருக்கும்.
ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
பாருங்க அந்த ஒர்க் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்கான் பாருங்க, செம சூப்பரா இருக்கும்.
வாவ்
பாருமா எப்படி இருக்கு எல்லாமே இங்கிலீஷ் கலரு.
அண்ணா, கலர் நல்லா இருக்குண்ணா.
இப்ப டைம் இல்லாதனால நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சாம்பிள் ஒவ்வொன்றா தான் காமிச்சிட்டு இருக்க முடியுது.
ஆனியன் பிங்க். ஆனா வீடியோ வீடியோ காலோ இல்லாட்டி வாட்ஸ்அப்ல வந்தாலும் கால்.
இங்க பாருங்க ஆனியன் பிங்க் எல்லாமே பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். எல்லாமே பிரைடல்னா வேணா கண்டிப்பா நம்ம ஷாப்புக்கு வாங்க, உங்களுக்கு எல்லா ஹெல்ப்புமே நான் கண்டிப்பா நான் பண்ணி தரேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா,
இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா தான். ஆனா நம்ம ரேட் வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதான் சொல்றேன், நீ லேங்கானா நீங்க கவலையே படாதீங்க, இனிமேலு நாங்க இருக்கிறோம்.
சரிங்க. ஓகேண்ணா.
ஆஹ் எதுவுமே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபுல்லா எடுத்துருவோம், இறக்கிடுவோம். இங்க பாருங்க அடுத்தது பாருங்க, சும்மா சாம்பிள் ஒண்ணு எடுத்து இங்க பாருங்க.
ஓகே
அடுத்த டிசைன் பாருங்க, இதான் லாவெண்டர் கலரு. அடுத்தது பாருங்க அழகான ஒரு pink colour, Peach colour.
pink.
இது எல்லாமே அந்த இருநூத்தி சில்லறை, சாரி இருநூத்தி சில்லறை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருநூறு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் உள்ளதா இது எல்லாமே.
ஓகேண்ணா,
இப்போ ஒன்னே ஒன்று மட்டும் இன்னொரு ஐட்டம் ஒன்று ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
காமிச்சிருங்கண்ணா.
அடுத்த ஐட்டம் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க.
அந்த கலரே ஓப்பன் பண்ணுங்கண்ணா, மெரூன்.
எந்த கலர்? இந்த கலர்.
ஆ நல்லா இருக்கேண்ணா.
ஐயா ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா இருக்குன்னா அப்படி அதான் சொல்றேன். லேங்கா எடுக்க வந்தவங்க பார்த்துட்டாங்க வைங்க, எதை எடுக்கிறது எதை விடுறது, எப்படி எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியாது, கன்ஃபியூஷன் தான்.
ஆ ம் கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆயிருவாங்கண்ணா.
அப்ப ஏன்னா செலெக்ஷன் எல்லாம் நம்ம தானம்மா.
ஆ
இதுக்குன்னு சேல்ஸ்மேனுக்குலாம் நாங்க அனுப்பிட மாட்டோம், நாங்களே தான் செலெக்ஷன், எல்லா பக்கமும் நாங்க தான் அலைவோம்.
ஓகேண்ணா.
ஒரு இடம் விடாம எல்லா இடத்துக்கும் அலையிறது நாங்க மட்டும்தான்.
ஐயோ அண்ணா செமண்ணா.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா எப்படி
பா டிசைன் பாருங்க.
எப்படி டிசைன் எல்லாம் இருநூத்தி சில்லற, ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்ல ரெண்டாயிரத்தி இருநூத்தி சில்லற, சாரி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
ஆ
வேணுங்கிறவங்க டக்குன்னு உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க.
ஆமா, இப்பவே நம்ம சாரி முடிச்சுட்டு வந்தோம், அதனால அண்ணா வந்து அதே.
நீங்க ஆஹ் அந்த ரேட்டே வருது. இன்னொன்னு சொல்லிடுறேன், வீடியோ கால் பண்றாங்க நீங்க தாராளமா வீடியோ கால் பண்ணுங்க.
ஆ
நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ கால் லைன்ல வந்து உங்களுக்கு கண்டிப்பா நாங்க பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைனு, எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலெக்ஷன்ஸ் டக்குன்னு போயிடலாம்.
ஓகேண்ணா.
அடுத்தது பாருங்க, நான் சொன்ன பாத்தீங்களா இந்த ரிசப்ஷனுக்குன்னா மூணாயிரத்து ஆறாயிரத்து கொடுங்க, எட்டாயிரத்து கொடுங்க, பத்தாயிரத்து கொடுங்கன்னு கேட்டுட்டு இருப்பாங்க.
ஆ
இப்ப அது நமக்கு தேவையே கிடையாது. இப்ப அடுத்து நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
ஓகே.
இந்த புடிமா இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க டிசைன் பாருங்க.
ஐயோ அண்ணா, கலர் எல்லாம் நல்ல நல்ல கலரா. ஆ வாவ்.
ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்ல ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. அதாவது நீங்க எத்தனையோ இடத்துல வீடியோ எடுத்திருப்பீங்க, இவ்வளோ சீப்ல இவ்வளோ ஒரு அழகான விலையை விடுங்க.
ஆ
நான் என்ன சொல்றேன், விலையை விட்டுருங்க.
ஆ
இந்த மாதிரி ஒரு அழகான செலெக்ஷனா நீங்க லேங்க எந்த ஷாப்லயுமே நீங்க பார்க்க முடியாது.
பார்த்த பார்த்தவே இல்லண்ணா.
இல்ல ஆஹ் அங்க பாருங்க மயில் மாதிரி இருக்கும் புள்ள பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
மயில் தோகை விரிச்சு ஆடுற மாதிரி இருக்குண்ணா.
ஆஹ் அந்த மாதிரி இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்கண்ணா.
ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபா.
ஆ நம்ம பிரைஸ்
மார்க்கெட் பிரைஸ் நம்ம பிரைஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
அவ்வளவுதான். ஹையஸ்ட் இவ்வளவுதாங்க வரும்.
அவ்வளவுதான், வேற என்னத்தை போட்டு நான் சொல்ல நான் பாருங்க, வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட ஷால் எல்லாமே கிராண்டா கொடுத்துருவோம்.
கிராண்டா இருக்குங்க, செம கிராண்டுங்க.
பிளவுஸும் நல்லா கிராண்டா கொடுத்துருவோம். எல்லாமே கிராண்டா, அட்டகாசமான கலெக்ஷனு. இங்க பாருங்க, அடுத்து இன்னொன்னு காமிக்கிறோம் பாருங்க, அது இன்னொரு பயங்கரமா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
காமிக்கிறோம் பாருங்க.
நம்ம கோயம்புத்தூரோட ஸ்பெஷலே லக்கி சில்க்ஸ் தாங்க.
ஆஹ் லக்கி சில்க் தான், அதான் நான் சொல்றேன் பாருங்க.
ஆமா, கோயம்புத்தூர் எல்லாமே ஸ்பெஷல் இருக்குது.
அது ஆஹ் ஆனா லேங்கோட ஸ்பெஷல் நம்ம தான்.
இருந்தாலும் ஆமாண்ணா,
நான் பாருங்க, இனிமேல் லேங்கா கொடுக்க போற டிசைன் மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த இது எடுமா.
பாத்தரலாங்கண்ணா.
இப்ப பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அப்பா அடிபொலி அடிபொலி கலெக்ஷன்னா நம்ம தான் அந்த அடிபொலி.
அடிபொலி
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்குங்கண்ணா.
இங்க பாருங்க பாருங்க, சும்மா எல்லாம் எல்லாத்தையும் என்னால காமிக்க முடியாது, டைம் இல்ல. அதனாலதான் இப்ப ஒவ்வொன்னே நான் காமிச்சிட்டு இருக்கேன். டைம் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க ஒரு நாள் ஃபுல்லா.
ஆ
பாருங்க அப்படிமா.
அப்பப்பப்பா செம.
நான் இப்ப பாருங்க எப்படி,
வாவ் அக்கா, அது கொஞ்சம் எடுங்க.
ஏ இப்ப பாருங்க எப்படி டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வாவ்,
இதெல்லாம் நீங்க மார்க்கெட்ல போனீங்கன்னா நான் இப்ப சொல்றேன் பாருங்க, குறைஞ்சது பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய் வரும்.
தங்க மாதிரி ஜொலிக்குதுண்ணா.
ஆஹ் பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ஃபுல்லா ஸ்டோன் இருக்குல்ல, ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோன்.
ஆ
பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வரும். நம்ம ரேட் சொல்லிடுறோம் பாருங்க,
ஓகேண்ணா.
எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். அவ்வளவுதான். வெறும் நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
ஓ, இது வந்து ஓப்பனிங் ஆஃபர் எங்க?
பன்னெண்டாயிரம் ரூபாய். ஓ ஆமா, ஓப்பனிங் ஆஃபரே தான் சொல்லலாம். உங்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து லேங்கா எடுக்கணும், வேற எங்கேயுமே போயிடாதீங்க. அது பிரைடல் வேணும்னா எங்கேயும் போயிடாதீங்க.
ஓகேங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். அதுக்குதான் மெயினா சொல்றேன். இதோட பிளவுஸ் எல்லாம் வந்து ஹெவியா இருக்கும். அது பிளவுஸ் காமிக்கிற டைம்னால விட்டுட்டேன்.
ஓகேண்ணா, ஓகேங்கண்ணா.
எல்லாமே ஹெவியா இருக்குதான் பிளவுஸ் எல்லாமே. இப்ப பாருங்க, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படி உலகத்திலேயே சொல்லிட்டேன் நான், இந்தியாவை சொல்லல, தமிழ்நாட்டு சொல்லல.
உலகத்திலேயே
இங்க பாருங்க டிசைன் காமிக்கிறோம் பாருங்க. இதை நீங்க எடுக்கணும் அப்படின்னா நேரா நீங்க மேனுபேக்சர் இடத்துக்கு தான் போகணும்.
மேனுஃபேக்சர் கல்கத்தா தான் போறோம்.
கல்கத்தா, ஆஹ் கல்கத்தாக்கு தான் போகணும். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலெக்ஷன்.
கல்கத்தா போக வேண்டிய அவசியமே இல்லைங்க.
அவசியமே கிடையாதுங்க. பாருங்க, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இது. கல்கத்தான்னு ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஆ
ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு பிஃபோர் இருக்கும், முன்னாடி இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆஹ் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் போய் கல்கத்தாலேயே போய் வாங்கிட்டு வந்தேன். எங்க மேனுபேக்சர் இடத்துலயே நாங்க போய் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ இந்த ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா அந்த நயகரா ஃபால்ஸ் இருக்குல்லண்ணா, அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆஹ் ஆஹ் அந்த மாதிரி இருக்கு, அதே மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. நம்ம ரேட் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
செமையா இருக்கு. ஓகேண்ணா, சொல்லுங்க.
இருபத்தி ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாமா.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான், வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
வா,
எப்படி இருக்கு பாருங்க. புள்ள போட்டு நின்னா மாப்பிள்ள அப்படி பத்து மணி நேரம் புள்ளைய கண் அசராம பாப்பாரு.
செமண்ணா, செம.
ஆமா, எப்படி கண் அசர மாட்டாரு.
நம்ம அப்படியா?
ஆமா, பின்ன என்ன, அம்மா அப்பா எல்லாத்தையும் மறந்துடுவாரு.
நீங்க சொல்லும்போது அந்த பொண்ணே வெக்கப்படுதுண்ணா.
அந்த ஒரு நாள் அந்த ஒரு நாள் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இருந்தா அப்பா அந்த பொண்ணு சிரிக்குது, இன்னொரு பொண்ணு பிடிச்சிருக்கிற பொண்ணு, இந்த ட்ரெஸ்ஸை நான் கண்டிப்பா போடுவேன்.
ஐயோ அண்ணா, நம்ம ஷாப்போட பிரைஸ் சொல்லிட்டீங்க.
உம் ஆஹ் சொல்லிட்டேன், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா. ஹாரிஸ் பாப்பாருன்னு சொல்லி.
வாவ், அருமையா இருக்குங்க.
ஆமா, பாருங்க சிரிக்க பாருங்க ஹாரிஸ்.
பாருங்க, ஒரிஜினல் பிரைஸ்ல இருந்து ஆஹ் அண்ணா வந்து ஓப்பனிங் ஆஃபர்ல செமையா இதை தான் கண்டினியூ பண்ண போறீங்க.
கண்டினியூ கண்டினியூ அதான் சொல்றேன். லேங்கா மெயினா நான் கண்டினியூ பண்ணிடுவேன். நான் மெயினா அதுதான் பண்ணுவேன்.
ஓகே,
ஏன்னா இதுக்கு middle class customer low class கஸ்டமருக்காக தான் மெயினா நான் லேங்கா வச்ச ரீசனே அதுதான், வேற யாருக்காகவும் இல்ல.
ஸ்டார்ட் பண்ணது.
அவங்களும் எல்லாரும் மாதிரியே போடணும்.
ஆமாண்ணா,
ஆஹ் அந்த ரேட் கொடுத்து நம்மளால வாங்க முடியல, அந்த ஏக்கம் இருக்கக்கூடாது. அது ஒரு ரீசன் மட்டும் தான் கொடுக்குறேன்.
கண்டிப்பாண்ணா.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் உள்ள லேங்கா வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்குறேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்க. இப்ப அடுத்தது பாருங்க எப்படி, இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு.
அண்ணா அடுத்ததுண்ணா. வா, சூப்பரா இருக்குண்ணா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். அதுதான் சொல்றேன் பாருங்க, சூப்பர்.
சூப்பரோ சூப்பர்ண்ணா.
இது வந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இது மார்க்கெட் பிரைஸ் நீ பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரமா?
ஆனா நம்ம ரேட் எவ்வளோ?
வா அண்ணா, வெல்வெட்ல கொடுத்துருக்காங்க.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா.
ஏன்னா
உம் வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா நம்ம ரேட்டு.
ஃபுல் வியூ பண்ணிட்டோங்க நாங்களே. செமையா இருக்குது.
அது கிடைக்கவே கிடைக்காதம்மா. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. அவ்வளவு சூப்பரா பாதிக்கு பாதி இங்கதான் பார்க்க முடியும்.
பாதிக்கு பாதி விலையில லெகங்கா இங்கதான் இங்க பார்க்க முடியும். ஆமா
நான் சொல்லிட்டேன் பாருங்க, கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். இது எல்லாமே சும்மா உங்களுக்கு ட்ரையல் மாதிரி தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன்.
ஆமா,
மெயின் பிக்சர் நீங்க பார்க்கல, டைரக்டா வாங்க, மெயின் பிக்சர் நீங்க பார்க்கல. அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்ப பாருங்க, அடுத்த டிசைன் ஒண்ணு காமிக்கிறேன்.
ஓகேண்ணா.
அடுத்தது பாருங்க, ஒரு ஏஞ்சல் தான் நம்ம பார்க்க போறது. இங்க பாருங்க எப்படி ஏஞ்சல், சூப்பரான ஏஞ்சல்.
ஏஞ்சல் சூப்பர் அண்ணா.
இந்த ஏஞ்சல் வந்து யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆ
அழகான ஒரு ஏஞ்சல், பிடிக்கவும் ஒரு ஏஞ்சல். இங்க பாருங்க, அழகான ஒரு ஏஞ்சல் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பொண்ணே வெக்கப்பட வைக்கிறீங்கண்ணா.
பொண்ணு வெக்கப்படுது. ஆமா, அது ஏஞ்சல்னு சொன்னாலே அது வெக்கப்பட்டுருச்சு, என்னன்னு தெரியல. அது மாப்பிள்ளையும் பாப்பாருல்ல வீடியோல, ஆஹ் அதனால அது வெக்கப்படுது.
ஐயோ பாப்பாருல்ல. ஆஹ் செம செம ஏஞ்சலுங்க.
சூப்பரான இது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஃபுல் ஒர்க்கு. இதெல்லாம் நீங்க மார்க்கெட்ல நீங்க வாங்கணும்னா கண்டிப்பா குறைஞ்சது ஒரு ஆஹ் பதினஞ்சு டு பதினெட்டு ரூபா வருமா. நான் ஓப்பனா சொல்லிடுறேன் பாருங்க. நீங்க எந்த இடத்துக்கு வேணா போங்க தாராளமா.
ஓகே
நான் இப்ப ஓப்பனா இங்க இருந்து சொல்றேன், இதை தூக்கிட்டே கொண்டு போங்க.
ஓகேண்ணா.
எப்படி இப்ப நம்ம ரேட் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
ஆ
ஆஃபர் முன்னிட்டு வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா போட்டு தரேன்.
அவ்வளவுதான்.
வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாங்கிறது வந்து லெகங்கால வந்து இருக்கிறதுல அடிமட்ட ரேட்டு.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ஆஹ் அதான் உங்களுக்கு ஒரு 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 பத்து லட்ச ரூபா மண்டபத்துல கெட்டிட்டு நிக்கிற மாதிரி ஒரு லேங்கா உங்களுக்கு கொடுக்குறேன். எவ்வளோ? டென் லேக்ஸ் அந்த மண்டபத்துல இருக்கணும்.
ஓகே,
ஆமா, அங்க போட்டுட்டு நிக்கணும் புள்ள, ஆஹ் மாப்பிளையும் பக்கத்துல நிக்கணும். ரேட்டு கேட்டா அசந்துடணும். வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நினைச்சே பார்க்காதீங்க. கண்டிப்பா யாராலையும் கொடுக்க முடியாது, அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இப்ப அதுக்கு மேல இன்னொரு ஒரு கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா. அண்ணா என்னண்ணா அடுத்தடுத்து ஷாக்கா குடுக்குறீங்க?
ம் இப்ப அடுத்தது பாருங்க. அதாவது ஷாக்குனா கொஞ்சம் சாதாரண ஷாக்கு இருக்கக்கூடாது. எப்படி ஒவ்வொரு லேங்காவையும் அவங்க மனசுக்குள்ள பாக்குறப்போ, ச்சே நமக்கு இந்த மாதிரி லேங்கா கிடைக்கலையே, நம்ம மேரேஜ்ல இப்படி போட முடியலையே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஏங்கணும்.
கண்டிப்பா எனக்கே இருக்குங்கண்ணா.
ஆனா ஆஹ் ஆனா இப்போ போடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க கண்டிப்பா நம்ம கடையை பார்த்துட்டு கண்டிப்பா கடைக்கு வரணும். ஏன்னா அதுக்காக தான் இந்த டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
வாவ்,
எல்லாமே ரீசனபிள் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
ஆஹ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பஜார்ல நீங்க வந்து பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது.
இப்பவும் சொல்றேன், நீங்க வெறும் ஐயாயிரம் நாலாயிரம் மூணாயிரம் ரெண்டாயிரத்தை கொண்டு வாங்க. உங்களுக்கு அழகா ரிசப்ஷனை நானே ரெடி பண்ணி கையில கொடுத்துட்றேன். சூப்பரா பண்ணி கொடுத்துட்றேன்.
சூப்பர், ஓகேடா.
லேங்காக்கு அந்த அளவுக்கு நான் கொடுத்துட்றேம்மா. நீங்க பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. லேங்கா பொறுத்த வரையும் அவ்வளவு அழகான செலெக்ஷன்ஸ் எப்பவுமே ரெடியா பண்ணி கையில கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அடுத்தது பாருங்க, ஒரே ஒரு இது ஒரு டிஃப்ரெண்டான கலரு.
ஓகேண்ணா, பாத்திரலாமா?
அதுக்காக தான் மெயினா நான் உங்களுக்கு போட்டேன். நல்லா இருக்கும். இது ஃபுல்லாமே கொஞ்சம் ஃபேன்சி.
ஓகேண்ணா.
இன்னொன்று அந்த ஸ்டோன் ஒர்க் ஒன்று இருந்துச்சுல, அது ஒன்று காமிச்சிடும்.
எல்லாமே பவுச்சோட வந்துருங்கண்ணா.
பவுச்சர் பவுச்சர் வந்துடும். இப்போ இதை காமிச்சு முடிச்சுட்டு அடுத்தது ஒரு சிமிச்சுல பாருங்க.
ஆ
இது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒர்க்குன்னே சொல்லலாம்.
ஓகே
செம்ம ஹை கிளாஸா இருக்கும். பொட்டிக் ஸ்டைல் இது எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ல ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி கொடுத்து அதுலயே ஃபுல்லாமே கட் ஒர்க் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு.
ஓகேக்கா.
இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஃபேன்சியா வேணுங்கிறவங்களுக்கும் நிறைய ஐட்டம் நம்மள்ட்ட எப்பவுமே லேங்காஸ் இருக்கும் அவைலபிள்.
ஆ
இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் காமிக்கிறேன்.
ப்ரைஸ் ப்ரைஸ்ண்ணா
பிரைஸ் எல்லாம் அவ்வளவுதான். இல்ல ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அதுதான் சொல்றேன் பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் இந்த டிசைன்ஸ் எங்கேயுமே நீங்க வாங்கவே முடியாது.
சூப்பர்ண்ணா.
அதுக்கு நான் கேரண்டியா நான் சொல்லிடுறேன்.
கேரண்டி. ஓகேண்ணா.
அடுத்த கலெக்ஷன்ஸ் ஒண்ணு காமிக்கிறேன் பாருங்க, சூப்பர் கலெக்ஷனு.
ஆ
இங்க பாருங்க, அந்த பேர்ல போவோம். ம் ஒன்னு எடுத்த
இது என்ன சிமிச்சோ மாதிரி இருக்கு?
ஆஹ் அங்க பாருங்க, சும்மா ரெண்டு பீஸ் சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன் போதுமா?
சரிங்கண்ணா.
இங்க பாருங்க, நாலு டிசைன் இருக்கு, எல்லாம் இருக்கட்டும். இங்க பாருங்க, சும்மா சாம்பிள் தான் சும்மிஷில காமிக்கிறேன்.
ஓ
இந்த டிசைன் மார்க்கெட்ல எங்கேயுமே கிடையாது.
ம் லான்ச் பண்ணிருக்கீங்க.
இப்பதான் நம்ம முதல் தடவை நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதை உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்தா
ஓகே.
இந்தா அப்படி இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
சிமிச்சோலயே இப்ப பாத்தீங்கன்னா லெஹங்காங்க. ஆ
அந்த பார்டர் ஒர்க் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. அதாவது புது பொண்ணுக்கு பக்கத்துல தோழிகள், அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு கட்டிட்டு நிக்கிறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும்.
ஆ
ரொம்பவே கியூட்டான ஒரு கட் ஒர்க் பார்டரோட குவாலிட்டி செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டி.
ஓகே
இங்க பாருங்க, ஷால் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்கான் பாருங்க. இதெல்லாம் ரொம்பவே ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லேங்கா இது. இங்க பாருங்க எப்படி இருக்குது, செம்ம சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா, சூப்பரா இருக்குங்கண்ணா.
அதான் இது ஷால். இது எல்லாமே பொட்டிக் ஸ்டைல்.
ஓகேண்ணா ஓகேண்ணா,
இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் தான். அவ்வளவுதான் வரும்.
அவ்வளவுதான். சூப்பர்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் எல்லாமே அந்த ரேஞ்ச் தான்.
எல்லாமே ஆஃபருங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் பாத்துக்கோங்க, சரிங்களா?
எல்லாமே ஆஃபர் பாத்துக்காங்க.
ஆமா,
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உள்ளது எல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சுக்குள்ளதான் வரும் எல்லாமே. எதுவுமே ஜாஸ்தி வராது.
சூப்பர்ண்ணா.
இப்ப நம்மள்ட்ட லேங்கா பொறுத்த வரையும் ஸ்டார்டிங்னு சொல்லிடுறேன், தொள்ளாயிரத்துல இருந்து இருக்குது. இப்ப நம்ம வந்து லேங்கா கொஞ்சம் தான் காமிச்சிருக்கோம். அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயில வேணும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாயில எனக்கு ரெண்டாயிரம் டிசைன் என்னால காமிக்க முடியும். மூணாயிரம் ரூபாய் மூணாயிரம் டிசைன் என்னால காமிக்க முடியும். நீங்க அதை பத்தி நீங்க எதுவுமே நினைக்க கூடாது. என்னன்னு இவ்வளவு தானே காமிச்சிருக்காங்க இருபது பீஸ் அப்படின்னு. இப்ப டைம் பற்றாக்குறையினால உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்க ஆயிரம் ரூபாய் பட்ஜெட்ல வேணாலும் ஆயிரம் ரூபாயில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, தாராளமா எடுத்துட்டு போயிடலாம். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு. எல்லாமே மார்க்கெட்டை விட பாதிக்கு பாதி கண்டிப்பா விலை கம்மியா இருக்கும். அதுக்கு நாங்க நூறு பெர்சன்டேஜ் நான் வந்து கேரண்டி சொல்றேன். கண்டிப்பா ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. நீங்க எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். அந்த அளவுக்கு லேங்கா நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் எப்பவுமே இருக்கும். இனி ரெகுலராகவே எப்பவுமே இருக்கும். உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் லேங்கா எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா டைரக்டா நம்ம ஷாப்புக்கு வாங்க. சூப்பரா கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு தாராளமா உங்க வீட்டுக்கு சந்தோஷத்தோட போகலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, thank you Anna.
Okay okay, thank you thank you thank you.